ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சுவையான மணமான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக சாப்பிட்டதுக்கப்புறமும் நாக்கிலே டேஸ்ட் இருக்க மாதிரியான ஒரு சிக்கன் குழம்பு பார்க்க போகிறோம். குக்கரில் செய்ய போகிறோம். ஜஸ்ட் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சாப்பாட்டு, இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசைன்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல சைடிஷ்ங்க. ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 கிராம்பு, 2 பட்டை சேர்த்து தாளிச்சுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துடலாம். தக்காளி, பழுத்த தக்காளியை ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. அது கருவேப்பிலையை அப்படியே போடாமல் 2-3 கிள்ளி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாம். புதினா தழை சேர்க்கறதுனால இந்த சிக்கன் குழம்பு நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். நம்ம சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி 3/4 கிலோ chicken இதில் சேர்க்குறோம். இந்த சிக்கனை நல்லா இதோட கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் ஜாஸ்தியாக வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். chicken masala ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். நல்லா சிக்கனில் எல்லா இடத்துலையும் இந்த தூள் படுற அளவுக்கு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும் சிம்லேயே.
இப்போ தேங்காய் அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்க்கலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். மிளகு இந்த அளவுக்கு கூட போட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த தேங்காய் விழுதை இதோடு சேர்த்துக்கலாம். அப்படியே அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான அளவு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு முறை கலக்கி விட்டு குக்கரை மூடி ஒரு விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் விடுறதுனால கறி உடையாமல் நம்மளுக்கு அப்படியே இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும், சீக்கிரமாக முடிஞ்சிடும். கடாயில் செய்கிறத விட இது ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரெஷர் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி சிக்கன் குழம்பை பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து எப்படி இருக்குது பாருங்கள். இதில் அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தலையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ரொம்பவே சுவையான மணமான சிக்கன் குழம்பு ரெடியாக இருக்குது. இது மற்ற குழம்பை விட இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.